அந்த கதை கிட்ட உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா, ஒண்ணுமே சொல்லாம அழுதுகிட்டே இருந்தா. நான் கிட்ட போய் ஏமா அழுதுன்னு கேட்க போனா திடீர்னு காணாம போயிட்டாடா.
சரிடா விடு, ஜஸ்ட் ஒரு கனவு தானே. கனவு காண்றது நமக்கெல்லாம் புதுசா?
இல்ல கனவுல பார்த்தேங்கிறல்ல, அழுதாலே இந்த காதால கேட்டேன்னு.
ஆ, மரம் ஃபுல்லாக கழண்டு போச்சு போல் இருக்க. இந்த உளறு உளறான்.
அது வேற ஒன்றும் இல்லடா சிதம்பரம். திரும்ப திரும்ப மீனாட்சிக்கு உன் கனவுலயே வந்து போர் அடிச்சிருக்கும். அதான் சரி நேர்லயே பார்க்கலான்னு வந்திருப்பா.
ஏண்டா கிண்டல் பண்ற?
சிவகாமி, எங்க ரெண்டு பேருக்கு காஃபி எடுத்துக்கிட்டு வாயேன்.
ஆ ஆ.
சிதம்பரம், இப்ப சொல்டா, உனக்கு என்னடா இப்ப பிரச்சனை?
நான் தப்பு பண்ணிட்டேன்டா பத்ரி. என் மனசாட்சி என்ன உறுத்திக்கிட்டே இருக்கு. சந்தோஷ் பண்ணது தப்பு தான், அத்தனை பெரிய துரோகம் பண்ணிடக்கூடாதுதான். ஆனா அதுக்காக குழந்தை இப்படி அடிச்சு விரட்டலாம் மேடம், தப்பு இல்லையா? நான் ஒரு அப்பனை இன்னும் கொஞ்சம் பொறுப்பா நடத்திட்டு இருக்கலாம். புத்திமதி சொல்லி உன்னை மன்னிச்சு மறுபடியும் இந்த மாதிரி தப்பு பண்ணாதேன்னு சொல்லியிருக்கணும். பெரிய பாவம் பண்ணிட்டேன். அத்தனை பெரிய பாவத்தை நான் பொறுத்துக்கிட்டாலும் என் மீனாட்சி பொறுத்துக்கவே மாட்டான். அதான் அவளுக்கு பொறுக்கல. வந்து உட்காந்து அழுதுகிட்டே இருந்தா. ஏன் எழுத என்ன கேட்க போனப்போ டக்குன்னு மூஞ்சி திருப்பிக்கிட்டான். இத்தனை பெரிய தப்பு பண்ணோன்னு மீனாட்சி கூட பார்க்க பிடிக்கல.
ஏன்டா இப்படி பார்க்குற? நிஜண்டா அழுதா பார்த்தேன் கனவு இல்லை. இதுக்கு முன்னாலே எத்தனையோ வாட்டி அவ கனவுல வந்திருக்கிறா. கனவுக்கு நிஜத்துக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாதா? வந்தா
நான் ஒன்று சொல்லலாமா?
என்ன?
என்னுடைய ஒரே ஒரு கேள்விக்கு மாத்திரம் பதில் சொல்லேன். ஒரு மனுஷன் தப்பு பண்ணினா அதுக்கு சட்டம் தர அதிகபட்ச தண்டனை என்ன?
இப்ப எதுக்கு இந்த கேள்வி?
நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லு.
அதிகபட்சம் தண்டனைனா மரண தண்டனை.
சரிடா, உலகத்தில் எந்த தப்பா இருந்தாலும் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு தரக்கூடிய அதிகபட்ச தண்டனை மரண தண்டனை. ஒத்துக்கிறியா?
ஆமா
சரி, ஒரு தப்புக்கு ஒரு தடவை தானே தண்டனை தரணும்.
ஆமா,
ஆனால் உன்னுடைய கேஸை யோஜனை பண்ணிப்பாரு. சந்தோஷ் துரோகம் பண்ணிட்டான், நீ அவனை கண்டிச்சு விட்ட. ஆனால் சந்தோஷ் தான் பண்ண துரோகம் தப்புன்னு தெரிஞ்சு தனக்கு தானே தண்டனை கொடுத்துக்கிட்டான். உண்டா இல்லையா சொல்லு?
உண்மைதான். அதுக்கு என்னப்போ?
அஃப்கோர்ஸ் அவனை காப்பாத்திட்டாங்க. எப்படி? டெத் கண்டிஷனில் வந்தவங்களை காப்பாத்திருக்காங்க. That means உண்மையிலேயே சாகணும்னு தான் ரெண்டு பேரும் தூக்க மாத்திரை சாப்பிட்ருக்காங்க. உண்டா இல்லையா நீயே சொல்லு.
ஆமாண்டா, அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க.
தனக்கு ஏற்கனவே தண்டனை கொடுத்துக்கிட்ட ஒருத்தனுக்கு நீ என்ன செஞ்ச? அவனுக்கு மறுபடியும் ஒரு தண்டனை கொடுத்து அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்ச. நீ பண்ணது சரியா?
நான் தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியும்.
ஏய், இதை நீ ஒத்துக்கிட்டா போதும்டா. உண்மையிலேயே நீ அவங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சுட்ட. ஆனா உன்னுடைய இன்னொரு மனசு நீ மன்னிச்சதை ஒத்துக்க மாட்டேங்குது, ஏத்துக்க மாட்டேங்குது. இதுதான்டா இப்போதைக்கு உன்னுடைய பிரச்சனை.
மேபி
மேபி எல்லாம் இல்லை, அதுதான் உண்மை. அந்த குற்ற உணர்ச்சியால் தான்டா நீ இவ்வளவு பாடுபடுற.
பத்ரி, நம்ம வீட்டு வாட்ச்மேன் வந்து என்கிட்ட கேட்டான், சந்தோஷ் ஐயாவும் பாரதி அம்மாவும் திரும்ப வரமாட்டாங்களான்னு. அப்ப மீனாட்சி திடீர்னு நீங்க வந்து அழுததில் என்னடா தப்பு? டேய், பாரதி சந்தோஷம் அப்படி தற்கொலை பண்ற அளவுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க செஞ்ச தப்ப உணர்ந்துட்டாங்கன்னு தானே அர்த்தம்.
அது இப்பதான் உனக்கு தெரியுதா? ஏய், சந்தோஷம் பாரதியும் அவங்க பண்ண தப்ப உணர்ந்துட்டாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய குற்ற உணர்ச்சியில இருப்பாங்கன்னு உனக்கு புரியுதா? யோசிச்சு பாரு.
நீ என்ன சொல்ற?
ஆமாண்டா, செஞ்சது தப்புன்னு உணர்ந்து சாக போனவங்க பிழைச்சுக்கிட்டாலும் அவங்க மனசு அவங்களுடைய குற்ற உணர்ச்சியை உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். யோசிச்சு பாரு, ஒருவேளை அவங்க மறுபடியும் சாக துணிய மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
என்னடா பத்ரி, என்ன இல்லாம பேசுற?
இல்லடா சிதம்பரம், நான் உண்மையைத்தான் பேசுறேன், லாஜிக்கா பேசுறேன். உங்க ரெண்டு பேருக்குமே குற்ற உணர்ச்சி இருக்கு. உங்க ரெண்டு பேருக்குமே இருக்கிற குற்ற உணர்ச்சி ஒண்ணுதான். நீ அவங்கள மன்னிச்சிட்ட, ஆனா அவங்க நீ இன்னும் மன்னிக்கலேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா என்னடா இன்னமும் யோசிக்கிற? ப்ளீஸ் போய் அவங்க ரெண்டு பேரையும் தயவு செஞ்சு இந்த வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வாடா. இதை பாரு, தெருவில் நின்று பிள்ளையை வேடிக்கை பார்க்கறதெல்லாம் பிரச்சனையை தீர்க்காது. நீ அவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்தாதான் உன் குற்ற உணர்ச்சி உங்ககிட்டேருந்து மறையும். சிதம்பரம் ப்ளீஸ் நல்லா யோசனை பண்ணி பாரு. முதல் தடவை செஞ்ச தப்புக்காக தற்கொலை பண்ணிக்க போன அவங்கள காப்பாத்திட்டாங்க. ரெண்டாவது தடவை முயற்சி பண்ணி அவங்கள காப்பாற்ற முடியாம போயிட்டா உன்னுடைய மனசாட்சி உன்னை மன்னிக்குமாடா?
பத்ரி என்னடா சொல்ற? கூடாதுடா பத்ரி, அப்படி நடக்க கூடாது.
குட். அப்ப குளிச்சுட்டு என்னோட கிளம்பு. நாம ரெண்டு பேருமா போய் சந்தோஷியும் பாரதியும் திரும்ப இந்த வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வரோம். ஏய், சந்தோஷம் பாரதியும் இந்த வீட்டுக்கு வந்துட்டா அப்புறம் மீனாட்சி உன் கனவுல கூட வரமாட்டாடா.
அதுக்கு இல்ல பத்ரி, பாரதிய சந்தோஷம் தற்கொலை பண்ணிக்க துணிஞ்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்களை இங்க கூட்டிட்டு வரணும்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனா பாரதி இருக்கும்போது நான் வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தானே என் பொண்ணு தேவி வீட்டை விட்டு வெளியில போனா. இப்ப மறுபடியும் பாரதியை நான் இங்கே கூட்டிட்டு வந்துட்டா, தேவி திரும்பி போயிட்டா. ஒரு குழந்தை இருக்கும்போது இன்னொரு குழந்தைய அனுப்ப முடியுமா அப்படி?
That is a very good point Chidambaram. அதுதான் உன்னுடைய பிரச்சனைனா தயவு செஞ்சு அதை எங்கிட்ட விட்டுரு. தேவியை சரிகிட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்ன சரியா?
தேவி இதுக்கு சரின்னு சொன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு என்னடா இருக்கு?
குட்.
அண்ணே, காஃபி.
இந்தா எடுத்துக்க.
ஆ சிதம்பரம், நீ ஒரு 2 நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணு, காப்பியை குடி. நான் இந்த விஷயமா தேவிகிட்ட போய் பேசி சம்மதம் வாங்கிக்கிட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகே? சிவகாமி போ, உங்ககிட்டலாம் நான் கொஞ்சம் தனியாக பேசணும். சிதம்பரத்தோட இந்த நிலைமைக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
வேற என்ன, சந்தோஷம் பாரதியும் செஞ்ச காரியத்தில் மனசு உடஞ்சி போய் இப்படி புத்தி பதிலிச்சு போயிருக்காரு அதானே?
அதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். நானும் சிதம்பரமும் போன தடவை செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் இல்லையா, ஞாபகம் இருக்கா?
இவன் போடுற பீடிகே சரியில்லையே, புதுசாக ஏதாவது வில்லங்கத்தை கொண்டு வர போறானா?
ஹாஸ்பிட்டலில் டாக்டர் எங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொன்னார். பாரதி சந்தோஷ் பிரச்சனை இந்த வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பாரதியும் சந்தோஷம் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு டெத் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டாங்களாம்.
ஆஹா, நினச்சது சரியா போச்சே. கேட்டு பையன் பீடிகை போடும்போதே நினச்சேன் இந்த மாதிரி பேசி ஏதாவது குழப்புவான்னு.
இந்த விஷயம் உங்க யாருக்காவது தெரியுமா?
என்னென்ன சொல்றீங்க? தூக்க மாத்திரையா? எங்க யாருக்குமே தெரியாதே.
அவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணதையும் யாருக்கிட்டையும் சொல்லலை, அவங்க உயிர் பிழைச்சதையும் யாருக்கிட்டையும் சொல்லலை. இதையும் டாக்டர் தான் எங்ககிட்ட சொன்னார். அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை சாப்பிட்ட அவங்க மனசு மாறி ஹாஸ்பிட்டலுக்கு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் போகிற வழியிலேயே மயக்கமாக விழுந்துட்டாங்க.
யாரோ ஒரு ஆட்டோ டிரைவர் பார்த்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கான். அந்த ஆட்டோ டிரைவர் மாத்திரம் பார்த்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணலை. ஒருவேளை தேவி அம்மா ஃபோட்டோ பக்கத்தில் அவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோவும் இருந்திருக்கும். இதுவும் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர் எங்ககிட்ட சொன்னதுனால தான் எங்களுக்கே தெரிஞ்சது.
இங்க பாருங்களேன், ஸ்ரீலதா இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது நான் தான், அந்த தப்பை நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கிறேன்ல. ஆனா சத்தியமா இதுக்கும் பாரதிக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதையே யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க, தேவையில்லாம அவளை வெறுத்து வெறுத்து ஒதுக்குறீங்க. இதுக்கு மேல நான் என்னதான் பண்றது? போங்க, எல்லாரும் போங்க. நான் சொல்றதை கேட்க மாட்டீங்கல்ல? நாங்க சொல்றதை கேட்க மாட்டீங்கன்னா அப்ப எல்லாரும் எங்களை வெறுத்து ஒதுக்கிட்டீங்கன்னு தானே அர்த்தம். அவ்வளவுதான். உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் செத்துட்டோம். அது உண்மையாவே இருந்துட்டு போட்டோம், அது உண்மையாவே ஆயிட்டு போட்டோம். நாங்க எக்கேடா செத்து தொலைறோம். நீங்க எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியா நல்லா இருங்க.
ஆமாண்ணே, சந்தோஷ் கடைசியா போகும்போது அந்த மாதிரி தான் பேசினான். நான் ஒரு முட்டாள். அவன் பேசுனதுக்கு அர்த்தம் இதுன்னு அப்ப எனக்கு புரியாம போச்சு. இப்பதானே புரியுது.
அவங்க எல்லாத்தையும் விடுறான், அவங்க எல்லாத்தையும் தூக்கி போடுறான். நீ என் மேல பாசம் வச்சிருக்கல, வச்சிருந்தல்ல, உண்மையான பாசம் வச்சிருந்தல்ல, அந்த பாசத்துக்காக ஒரு 5 நிமிஷம்டா, 5 நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளண்டா. யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்கடா, நீயாவது கேள்றா.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நீங்க சொல்றதெல்லாம் நான் நம்புவேன்னு நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. இதுக்கு மேல நான் எதையும் கேட்க விரும்பல. இங்க பாருங்க, நீங்க எனக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இனிமே என்கிட்ட பேசாதீங்க. ஆளை விடுங்க.
டேய் டேய், நான் என்ன சொல்ல வரேன்னு கேள்றா, அதுக்கப்புறம் நீ என்ன வேணா.
டேய் டேய் ராஜேஷ், ராஜேஷ், நான் சொல்றது கொஞ்சம் கேளுடா.
மா, அண்ணன் என்கிட்ட கூட அப்படிதாம்மா பேசினாரு. சூசைட் பண்றதுக்காக தான் இப்படிலாம் பேசியிருக்காரு. இப்பதாம்மா புரியுது.
உங்களுக்கே இவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கு. சிதம்பரத்தோட நிலைமையை யோசனை பண்ணி பார்த்தீங்களா? இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவன் என்னவோ போல ஆயிட்டான். அந்த பயத்துல தான் அவன் பொண்டாட்டி மீனாட்சி வந்ததா ஏதேதோ கற்பனை பண்ணிக்கிட்டு பேச ஆரம்பிச்சிட்டான். இதை இப்படியே விட்டா விஷயம் விபரீதமாயிடும். சொல்லப்போனா மன ரீதியா அவனுக்கு ஏதாவது ஏற்பட்டாலும் ஏற்படலாம்.
ஐயோ, என்னண்ணா இப்படி எல்லாம் சொல்றீங்க? அண்ணே, அப்படியே விட்டுற முடியாது. இதுக்கு நம்ம என்னென்ன பண்றது?
வேற என்ன பண்ணுறது? யாராவது ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்டாக பார்த்து ஆக்ஷன் போய் காட்ட வேண்டியதுதான்.
I am sorry Nataraja, நான் அப்படி நினைக்கல. உங்க அண்ணனை சைக்காட்ரிஸ்ட் அழைச்சிட்டு போனா அவர் மருந்து மாத்திரை தான் கொடுப்பார். ஆனா உங்க அண்ணனுடைய மனசை குடையிற குற்ற உணர்ச்சியை அவரால் போக்க முடியாது. சிதம்பரத்தை காப்பாற்ற இப்போ சைக்காட்ரிஸ்ட் தேவையில்லை, உங்க எல்லாருடைய ஹெல்ப்பும் தான் தேவை.
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பா முயற்சி பண்ணுவோம்.
தேவி, முக்கியமா இந்த விஷயத்துக்கு உன்னுடைய ஹெல்ப்பு தான் தேவை. சிதம்பரம் மனசுல இருக்கிற இந்த குற்ற உணர்ச்சி மறையணும்னா சந்தோஷம் பாரதியும் திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தாகணும். அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்தாலே சிதம்பரம் நார்மல் ஆயிடுவான்.
சிதம்பரத்துக்கு பைத்தியம் பிடிச்சதுக்கு பதிலாக இந்த பத்ரி கிழவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கலாம். அவ்வளோ பாடுபட்டு ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கிறேன். ஒரே நாள்ல இந்த முட்டா பையன் அவங்கள வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவான் போல் இருக்கே.
தேவி, ஆனா ஒரு விஷயம், அவங்க இந்த வீட்டுக்கு வந்தாலும் நீ அவங்களை ஏத்துக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அவங்க பாட்டுக்கு இந்த வீட்டில் ஒரு பக்கம் இருந்துட்டு போகட்டும், நீ பாட்டுக்கு ஒரு பக்கம் இருந்துட்டு போ. ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க பேசிக்க கூட வேண்டாம். சொல்லப்போனா சிதம்பரம் கூட அவங்க தப்பு பண்ணலன்னு சொல்லலை, அவங்க பண்ண தப்ப மன்னிச்சுட்டேன்னு தான் சொன்னான்.
அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் அவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டு அப்படியே தாம்மா இருக்கும்.
ஏய் தேவி, உன்னை எவ்வளோ ரவுடியாக வளர்த்தேன், நீயாவது இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு தலையாட்டேன்டி. ஆ?
சந்தோஷம் பாரதி இந்த வீட்டுக்கு வரலன்னா சிதம்பரம் தங்களை மன்னிக்கலேன்னு நினச்சிக்கிட்டு அவங்க மறுபடியும் ஏதாவது தப்பான வழிக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் சிதம்பரத்தோட நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தப்பே செஞ்சிருந்தாலும் சந்தோஷ் அவன் பெத்த புள்ள, தன் மகன் சாவுக்கு தானே காரணமா இருக்க எந்த அப்பனாலும் யோசிக்க முடியும் சொல்லுங்க?
ஐயோ அண்ணே, அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்துடக்கூடாது. இங்க பாருங்க, நீங்க உடனே போய் அவங்கள எப்படியாவது பேசி இங்க கூட்டிட்டு வந்துருங்க. நம்மளால யாரோட உயிரும் போக வேண்டாம். பாவம் பெரிய மாமா மனசு பாதிக்கப்பட வேண்டாம். பிளீஸ் தான்.
அண்ணனும் அண்ணியும் சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்கன்னா சத்தியமாக அதை என்னால் தாங்க முடியல. அவங்க வேணும்னா யார்ட்டையும் பேசாமல் இந்த வீட்டில் இருக்கட்டுமே.
ஐயோ, கட்டினவ தான் அடி முட்டாள்னா அவ பெத்த பையன் அதை விட முட்டாளாக இருக்கிறானே. இவங்க ரெண்டு பேரையும் நான் எப்படி தான் சமாளிக்க போகிறேனோ. பத்ரி கழட்டு ராஸ்கல், இது எதையோ சொல்லி எல்லாரையும் குழப்புறானே. தேவி, நீ தான் என் ட்ரம்ப் கார்டு, ஒத்துக்காத. தெரியும் நீ ஒத்துக்க மாட்ட.
நீங்க ரெண்டு பேரும் சொல்றீங்க, ஆனா இதுல நேரடியா பதில் சொல்ல வேண்டியவ தேவி. அவ மௌனமா தானே இருக்கா. சிவகாமி, நீ கொஞ்சம்.
தேவிமா, மாமா பாவம்டா. உங்க அப்பா நல்லா இருக்கணுமா வேண்டாமா? பாவம்டா மாமா. இங்க பாரு, பாரதி இந்த வீட்டுக்கு வந்தா உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன். நீ என்ன அவளை பேசினாலும் அதெல்லாம் அவ பொறுத்துக்கணும்னு நான் சொல்லிடுறேன். பிளீஸ்டா, தயவு செஞ்சு பாரதி இந்த வீட்டுக்கு வரட்டும்னு சொல்லுடா. பிளீஸ், கொஞ்சம் தயவு செஞ்சு யோசிச்சு பாருடா, அப்பாக்காக தான்.
அக்கா, எதில் வேணா விளையாடலாம், ஆனால் உயிரோட வேண்டாங்க்கா. ஒரு பக்கம் அண்ணனோட உயிர், இன்னொரு பக்கம் பெரியப்பாவோட மனசு. இது ரெண்டையும் வச்சு யோசிச்சு ஒரு சரியான முடிவு எடுங்கக்கா. பெரியப்பாவோட நிலைமையை யோசிச்சு பார்த்தா பாவமாக இருக்குக்கா. ப்ளீஸ்க்கா.
பிளீஸ்டா.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.